Hi நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஸ்டார் கலாட்டால எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக lal salaam படத்தோட audio launch வந்துட்டு நடந்துச்சு. ஸோ அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் பாவம் மனுஷன் கதறி இருக்காரு. அதாவது rajini சார் தான். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த kaakka kazhugu கதையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கூகுளில் kaakka kazhugu கதைன்னு போட்டால் அது முதல்ல வந்துட்டு rajini சாரை தான் குறிக்குது. இந்த kaakka kazhugu கதையில் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு விஜயுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவரோட லாஸ்ட் லியோ சக்ஸஸ் மீட்டில் வந்துட்டு சொல்லியிருந்தார், kaakka kazhugu அப்புறம் ப்ளஸ் காடு இந்த ஒரு கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இவங்கள தான் குறிக்குது. ஸோ தலைவரும் தளபதியும் ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க, இவரோட வளர்ச்சி இவருக்கு பிடிக்கல, இவர் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கிறது இவருக்கு பிடிக்கல. ஸோ சம்திங் இது எல்லாமே வந்துட்டு நிறைய ரூமர்ஸாக இருக்கட்டும், நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய பேர் அவங்க அவங்களுடைய நிறைய கருத்துக்கள், இன்டர்வியூசஸ், இது எல்லாமே வந்துட்டு அப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வைரலாக trending காக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பாவம் rajini சார் ரொம்பவே பாதிச்சிருக்கும் போல இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அவர் ரிப்ளையும் பண்ணியிருக்காரு. அதாவது இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் சும்மா போகிற போக்கில் சொல்லிவிட்டேன், நீங்கள் பாட்டுக்கு இத்தனை கதையை கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. தென் vijay அவர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர். ப்ளஸ் வந்துட்டு நான் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது சின்ன ஏஜில் அவர் இருந்தார். ஸோ ஸ்கூல்லாம் முடிங்க, நீங்கள் நல்லா வருவீங்கன்னு நான் ப்ளஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கவர் இப்போ வந்துட்டு பாலிடிக்ஸ்லாம் இறங்கியிருக்காரு. ஸோ சம்திங் இன்னும் நல்லா வரணும் அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கும் யாரும் எதிரி இல்லை. நான் அவரை எதிரியாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இது என்னுடைய கௌரவ குறைச்சல். இதுவே அவர் என்ன எதிரியாக எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா அது அவருக்கு கௌரவ குறைச்சல். ஸோ சம்திங் நாங்கள் இந்த மாதிரிலாம் எதுவும் ஃபீல் பண்ணல, நீங்கள் தேவையில்லாமல் கதையை கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி lal salaam படம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டாட்டர் ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, dhanush முன்னாள் மனைவி, அவங்க தான் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த lal salaam படம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத இணக்கத்தை குறிக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றியெல்லாம் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்சில் அவர் சொல்லியிருந்தார். இது எல்லாத்தையும் தாண்டி 3 படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிறைய படம் எடுத்தாலும் அதெல்லாம் பெருசாக வந்துட்டு ரீச் ஆகலை. இப்போ வந்துட்டு lal salaam தன்னுடைய அப்பாவை வச்சு எடுத்திருக்காங்க. மேபி இது நல்லா ரீச் ஆகுமா அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பு, ப்ளஸ் அவங்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. இதை எல்லாத்தையும் தாண்டி ஐஸ்வர்யா அவர்களுமே வந்துட்டு சூப்பராக பேசியிருந்தாங்க. தென் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டிவோர்ஸை தான் வந்துட்டு சிம்பாலிக்காக சொன்னாங்க. டிவோர்ஸ்க்கு அப்புறமுமே அவங்க இந்த அளவுக்கு படம்லாம் எடுத்திருக்காங்க, இது நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்னும், அதே மாதிரி ஒருத்தங்க வந்து நம்ம கிட்ட நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுலேயே இந்த அளவுக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு புரிய வச்சிருந்தாங்க. அதாவது ஒருத்தங்க நம்மளை பார்த்து நல்லா இருக்கியா அப்படின்னு சந்தோஷமா கேட்கறதுக்கும் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீ எல்லாம் எப்படி நல்லா இருக்க அப்படின்னு கேட்கறது தான் நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கறது.
இதுவே பார்த்து சந்தோஷமாக நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது வந்துட்டு எனக்கு அவங்க சொன்னோடனே நல்லாவே சூப்பராக புரிஞ்சுது. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்துட்டு எடுத்திருக்கீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்துட்டு lal salaam படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு போகும், rajini சாரோட படம் அப்படின்னாலே நல்லா போகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே எல்லாத்தையும் தாண்டி எவர் கிரீன் மூவியாக வந்துட்டு 3 படம் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த படமும் வருமா அப்படிங்கிறது தான் கொஷின் மார்க். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.